வாடா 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 வாடா. டேய், திருமணத்துக்கு கூட்டம் ஏற்பாடு செய்து செய்து முடிச்சாயா?
ஆ எல்லா சாமானும் சொல்லி
மணர் எடுத்து போடு. பா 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 சுத்திப்பா. டேய் வாடா வாடா வாடா.
யார் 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 வருது?
டேய் வாடா வாடா.
வர வர வர
மணர்
இல்ல பொண்ணு குளிச்சுக்குது.
மணர் போடு, மணர் போடுற.
என்ன ஆள் இல்லை.
டேய் போற முட்டா. ஆ ஆ ஆ ஆ பிள்ளை போடா.
மாப்பிள்ளை வந்தான், மாப்பிள்ளை வந்தான், மாட்டு வண்டியில பொண்ணு வாரா, பொண்ணு வாரா,
பல வந்தா பல வந்தா மாட்டு வண்டியில
மாட்டு வண்டியில.
மாப்பிள்ளை வந்தான், அது கூட வந்தான்.
டேய், அவர் யார், எப்படிப்பட்டவர்? ஞானமணிடா.
ஞான மணி கிடையாதுங்க, அது வந்து சந்திலக்கிறாரு, அவர் தான் போன மணி.
டேய், ஞானமணிடா.
ஞானமணியா?
ஆமா.
அதான் வயிறு கூட ஒரு மாதிரி ஆகுது.
எல்லாம் குறைஞ்சி போச்சு பார்த்தாங்க, பத்து வருஷம் பார்த்துங்கிறாங்க.
ஆ முப்பது வருஷம் இவர் கூட இருந்தேன்.
ஆ
ஏய் வாடா வாடா வாடா.
என் தங்கம் மாப்பிள்ளை வந்தா, மாப்பிள்ளை வந்தா, மாட்டு வண்டி
மாப்பிள்ளை எப்படிடா?
வாரா, பொண்ணு வாரா, பொண்ணு வண்டியில.
மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர்?
ஆ
எப்படிப்பட்டவர்? ஞானமணி.
குடிப்பதில் யானை மணி கிடையாது, அப்படியே பூனை மணி. மூஞ்சி வச்சு பத்தியா?
ஆயிரங்க.
ஐயரா ஐயரா
ஐயா. ஏய் மாப்பிள்ளை கொடை எப்படி?
நமோ ஸ்ரீ வெங்கடேசாய பக்தவியங்களே சர்வனே வாசுதேவாய சந்தாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாணிதையே நிதியத்திரம் ஸ்ரீ வெங்கடவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். எங்க அதிர்ஷ்டம் எந்த இடத்துல காரியம்?
ஐயரா ஆத்துல கல்ல இல்லை, மோட்டில் இல்லையா?
ஏய், ஓ புண்ணியாதானமா,
கல்யாணம் அன்னைக்கு அட கரமாந்திரமே புண்ணியம் கல்யாணம் அன்னைக்கு
ஓ தோஷமா,
ஞானம் அன்னைக்கிறாரா வாத்தியாரு, அவர் கல்யாணம்.
அப்படியா?
ஆ ஏடா குட்டி கொடுத்தா குட்டிக்கோ குட்டிக்கோ.
எட்டுக்கோ எட்டுக்கோ எட்டுக்கோ. ஏ எதுவும் பேசக்கூடாது.
ஆ
ஒரு பிராமணன் வந்திருக்கிறேன், ஒரு மனம் போடக்கூடாதா?
ஆமா, நீ பிராமணரா ஐயரா?
டேய் டேய் டேய், நான் ஓத்தால சாரப்பாம்பு இழுத்தோம்.
ஆ சரி, சின்ன சாரப்பாம்பழத்து உன்னை திருவண்ணாமலை முட்டாதா?
ஏய் எட்டு வேடா எட்டு வேடா, பிராமணன் வந்திருக்கேன், மனம் போடாம ஓடு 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 ஓடு, சீக்கிரமா சீக்கிரமா.
மனக்கட்ட இல்லடா.
என்ன பேச மாட்டேன்ற அமைதியா இருக்க?
ஐயர் எங்க
ஐயா மணக்காட்டை எலி கடிச்சிட்டு
ஆ ஆ ஆ சரி விடு விடு. ஏண்டா சீக்கிரம் ஆத்து உள்ள போய் ஜலம் கொண்டு வா, ஜலம் ஜலம்.
ஆ ஆ ஜலம் காட்டியா தண்ணி காட்டியா?
எதுவும் பேசப்படாது பிராமணன். இந்தா இந்த தர்பைய இடுப்புல சுருண்டு போய் ஜலம் கொட்டிட்டு சேவ் பண்ணிட்டு வா, சேவ் பண்ணிட்டு வா.
ஆ ஆ ஆ
டேய் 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 டேய், என்ன சொன்னார் சுவாமி?
ஆ சரி பண்ணிட்டு வானாரு.
என்ன நடக்குதுங்க?
ஐயா
கல்யாணம்.
டேய் எதுவும் பேசப்படாது.
ஆ
இடது காலை முட்டி போடு. போடுறா போடுறா, ஜலம் கொட்டு விட்டு இல்ல. மோது வரல காட்டு, மோது வரல காட்டு, மோது வரல காட்டு.
டேய் டேய் தடத்தனியா.
அதோட மோது வரல. ஆடா விஷ்ணு, டேய் வர்றா மோது வரல.
அதுவா
ஆ போட்டுட்டியா? தீர்க்க சுமங்கல்யமா புஷ்பம் சமர்ப்பயாமி, எத்தியாக சமர்ப்பயாமி.
அரகரா
எதுவும் பேசப்படாது, எதுவும் பேசப்படாது.
டேய்
எங்கடா எள்ளு காணோம்?
டேய் டேய் டேய், எதுக்கு என்ன?
மாங்குத்து எங்க?
தரம் கட்டாரம் கட்டாரம்.
டேய் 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 டேய்,
எள்ளு எள்ளு எள்ளு. எதுவும் பேசப்படாது. பிராமணன் வந்தா நல்லா முடிஞ்சுட்டு தான் ஆத்துக்கு போவான். கிட்ட வா, கிட்ட வா. ஆமா, உன்னை கேட்கணும் கேட்கணும்.
ஆ சிவகோத்திரம்.
என்ன கோத்திரம்? சிவகோத்திரமா?
ஆ கன்னியப்பன்
தோப்புனா பேர் என்ன? ஆ பாட்டிலார் பேர் என்ன?
தேவராஜி
ஆமா, உங்க ஆத்தா பேர் என்னடா?
முனியம்மா.
ஐயோ, என்ன மாறி மாறி சொல்லிட்டு இருக்கான். ஒருவேளை பலாபற்ற கோத்திரமா இருக்கும்.
அதேட்டா அதேட்டா அதேட்டா.
கிட்ட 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 வா, கிட்ட வா, எட்டுக்கோடா. புஷ்பம் சமர்ப்பயாமி.
ஐயரா மோந்திரத்தை தொலை தொலைங்க நல்லா டைட்டா.
எங்கடா கத்திரிக்காய் வேணும்? எதுவும் பேசப்படாது, பிராமண பேசப்படாது. ஆமா, ஏன் உட்காந்துரு?
ஆமா பிராமணரா ஐயரா நீ?
டேய்
ஆமா, ஏய் பங்காளி வந்துட்டாளா?
ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க. கல்லுக்கு என்ன விடுங்க, கல்லுக்கு என்ன.
டேய் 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 சுவாமி.
எதுவும் பேசப்படாது, எதுவும் பேசப்படாது. பிராமண ஆயுஷ் வந்து பிராமண ஆயுஷ் வந்து வந்து அவனுக்கு அவனுக்கு போடுவோம்.
நடப்பது கல்யாணம் காரியம் பண்றீங்க. ஐயரே
இரு இரு இரு. பிராமண பிராமண
ஏய் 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 பிராமணரே ஏய் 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 வாங்கிட்டா.
விடலாம் பாதியில விட பாதியில விடக்கூடாது.
ஏண்டா நடப்பது கல்யாணம், எது பேசக்கூடாது எது பேசக்கூடாது, எட்டி உடச்சு.
எதுவும் பேசாத. உட்காரு ஓய், உட்காரு ஓய். ஐயோ ஐயோ, பிராமண அப்படி சொல்லுவான். பிராமண அப்படியே சொல்லுவான். அப்படி உட்காரு உட்காரு. வேண்டா வேண்டா, வணங்க.
ஐயரா செருப்பு செருப்பு எடுத்தாங்க. செருப்பு.
ஏன் கேள் சொல்றான் அபிஷ்ட கேள் தள்ளு. எங்கெங்க வச்சுட்டு வந்தியோ இங்க.
ஆ ஆ
ஆமா, வேண்டா, தாய் வாங்கிட்டீங்களா?
தாலி வாங்கிட்டாங்க. கல்யாணம் ஆச்சா?
ஏதோ ஒண்ணு விடு.
ஆ ஆ கச்சாச்சு.
மாவு கரைச்சிட்டியா? காக்கா சாதம் வச்சுட்டியா?
ஆ வச்சாச்சு.
ஆ முதல் சம்பந்தம், முதல் சம்பந்தம்.
டேய் டேய் டேய், திருமணம்டா இது. இது காரியமா இது?
எங்கடா தட்டை காணோம்? தீர்க்க சுமங்கல்யமா. எடுக்கோ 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 எடுக்கோ. தீர்க்க சுமங்கல்யமா. புஷ்பம் சமர்ப்பயாமி, சமர்ப்பயாமி.
என்னையா?
இவ்வளோ தூரம் போய் ஜனங்களை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன்.
ஆ
தூங்குறவாள் ஆசீர்வாதம் தான் முதல் வாங்கிட்டு வரேன்.
ஆ அதான் போய் வரேன்ட்டு ஐரான் அது கவுத்துக்கிற வேணுமா?
அப்படியே கம்முன்னு இருக்கேடா. அட அரிஷ்டம் அரிஷ்டம் எதுவும் பேசக்கூடாது.
கவுச்சி மட்டும் சாப்பிட்டியா? ஆ ஆ ஒன்று தான் இருக்குது.
மாலை காணும் மாலை காணும் மாலை விடு மாலை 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 சீக்கிரம்.
ஆ சரி.
கெட்டி மேலம்.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது இந்த மனமேடையிலே.
உனக்கு சந்தேகமா? ஒரு மனிதனா பிறந்து விட்டா சந்தேகம் வரக்கூடாது. அப்படி சந்தேகம் ஏற்பட்டா அது குடும்பம் உருப்படாது. என்ன சந்தேகம்?
உண்மைதான். இந்த மனமேடையிலே மணமகள் முகத்தை ஏன் மூடியிருக்கின்றார்? என்ன காரணம்?
ஓ, கேட்கிறாய் நீ? எங்கள் குலவழக்கப்படி மணப்பெண் முக்காடிட்டு தான் திருமணம் செய்வது வழக்கம்.
வேறொன்றும் கிடையாது.
சந்தேகம் என்பது வரக்கூடாது. ஆகட்டு திருமணம்.
அப்படியா?
இருவருமே சீர சிறப்போடு நல்லபடியாக இருக்க வேண்டும். ஆகட்டும், பால் பயம் உண்டான ஏற்பாடு செய்கிறேன். புறப்பட்டு வாங்க.
மலர்விழி, நம் இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்து விட்டது. மலர்விழி, நம் பையனுக்கு செல்ல எப்படி தெரியுமா? மலர்விழி, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி இன்னாலே,
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாரி என் காதல் கண்மாணியே, என் பாதல் கேட்கலையா, என் காதல் கண்மாணியே, என் பாதல் கேட்கலையா, உயிருக்குள் உயிரை வந்து வாட்டி கூறும் பூங்கோடியே, காதல் கிளியே, பாசமலரே, உதயமாதோ புரியவில்லையே.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி இன்னாலே.
வேகங்காரிக்கையில பகை விரிக்கும்
வேகங்காரி கையில போகை வீரி கையில
வேகங்காரிக்கையில பகை விரிக்கும் மயில தோளோடு தோளோ என்று மாற்றி காதல் கிளியே, பாசமலரே, உதயமாதோ உன்னை விட்டு பிரிவதற்கே மனமே எனக்கு வரவில்லை. மலர்விழி, மலர்விழி, இப்போது செல்ல வேண்டும் பட்டணைக்கு. உன்னுடைய அழகு முகத்தை பார்க்கும் மலர்விழி. ராஜ் மலர்விழி, உனக்காக நீ எனக்காக நீ என்று இறைவன் எழுதி எழுத்து எடுத்து யாராலும் மாற்ற முடியும். மலர்விழி, மலர்விழி, தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன். தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன். தாலி இருக்கும் மட்டத்திலே நான், தாலி இருக்கும் மட்டத்திலே நான் தங்கியிருப்பேன் பீடம் போல். வாடாதே நீ வாடாதே வசந்த மல்லிகை ரோசாவே, நீ வாடாதே வசந்த மல்லிகை ரோசாவே. தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன். தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன். தாலி இருக்கும் மட்டத்திலே நான், தாலி இருக்கும் மட்டத்திலே நான் தங்கியிருப்பேன். பாடாதே நீ வாடாதே
வாடாதே
தங்கத்துக்கு தங்கமே தன் தங்கமே நீ இருக்க, தங்கத்துக்கு தங்கமே தன் தங்கமே நீ இருக்க, ஈயத்துக்கு பித்தாளுக்கும் ஈயத்துக்கு பித்தாளுக்கும் பெரிய மகமாக பாடாதே நீ வாடாதே
வாடே வாடாதே வாடாதே
கும்பகோணம் மண்ணெடுத்து கொண்டு வந்து செய்ய சொன்னேன். கும்பகோணம் மண்ணெடுத்து கொண்டு வந்து செய்ய சொன்னேன். கொண்டிருக்கும் மட்டத்திலே நான், கொண்டிருக்கும் மட்டத்திலே நான் இளரு பெண்ணிடம் பாடாதே பாடாதே.
பெண்மணி பாடம்மா, கேரளாவுக்கு கந்தகமலை காட்டம்மா.